Welcome to COS. இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான சங்கரா மீன் குழம்பு வைக்கலாம். மீனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6-7 சின்ன வெங்காயம் முழுசாக வச்சுருக்கேன் உரித்தது. ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த தேங்காய் அரைச்சிக்கலாம். நம்ம ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். ஒரு 6-7 வெங்காயம் போட்டுக்கிறேன், சின்ன வெங்காயம். ஒரு பாதி தக்காளி கட் பண்ணதை போட்டு இதை அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு கிண்ணத்தில் ஒரு 2.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன். தேவையான அளவு உப்பு போடுறேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட போட்டுருவோம். இப்போ ஒரு லெமன் சைஸுக்கு புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி இதோட ஊற்றிக்குவோம். இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம். மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. புளிப்பு உப்பெல்லாம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் புளி வேணுன்னா கரைச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி தாராளமாக வச்சுக்குவோம். நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்து நம்ம குழம்பு தாளிக்கலாம். மாங்காய் போட்டு வைக்கலாம், நல்லாயிருக்கும் மாங்காய் போட்டால் மீன் குழம்புல. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவடகம் போடுவோம், நல்லா வாசனையாக இருக்கும் மீன் குழம்பு. கருவடகம் பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு வாசனையாக இருக்கும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். இதை நல்லா வதக்கணும். இதை நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளியை வந்து நான் லைட்டாக மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுருக்கேன். நம்ம அப்படியே போட்டால் அது வதங்காது. அதையும் இதோட போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இதை நல்லா வதக்கிடணும். நம்ம அந்த நல்லா வதக்கினா தான் வந்து குழம்பு வாசனையாக இருக்கும். இது நல்லா வதங்கிட்டுருக்குது. மீன் குழம்புல மாங்காய் போட்டு வச்சோம்னா நல்லாயிருக்கும். மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி போட்டு செஞ்சு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இந்த மாதிரி வதக்கணும். இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற குழம்பு இதோட ஊற்றிடுவோம்.
நல்லா கலந்து விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி ஒரு கொதி விடுவோம். அதுக்கப்புறமா நம்ம மாங்காய் போடலாம். கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை கொதிச்சு போயிடுச்சு. இப்போ போடுவோம் மாங்காயை. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாங்காயை போட்டு ஒரு கொதி விடுவோம். அப்புறமா மீன் போடலாம். நம்ம மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், மாங்காய் வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க அந்த மீனை போட்டு லேசாக ஒரு கொதி விடுவோம். சிம்மில் வச்சுருவோம் அடுப்பை. ஒரு 2 நிமிஷம் இருந்தாக்கா போதும், மீன் வெந்து போயிடும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. சிம்மில் வச்சு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம் நம்ம. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் நல்லா வெந்திருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம வாசனையாக இருக்குது மீன் குழம்பு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.